நீதிபதிகளுக்கு எதிராக கூறப்படக்கூடிய அந்த ஊழல், சட்டவிரோத பணம் குவிப்பு இதெல்லாம் விசாரிக்க உள் விசாரணை குழு அப்படிங்கிறது தான் விசாரிக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. அந்த உள் விசாரணை குழுவுல இருக்கிறவர்களும் நீதிபதிகள் தான். அப்ப இது மூலமா எவ்வளவு தூரம் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்ப முடியும்? இது மாதிரி சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி குற்ற வழக்குகள்ல ஈடுபட்ட நீதிபதிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறதா?
நல்ல கேள்வி. இந்த உள் விசாரணை இன்ஹவுஸ் ப்ரொசீஜர்பாங்க. அதை வந்து 1950லயே கோர்ட்டு வந்துடுது. 26/1/50 கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கு அப்புறம் இந்த நீதிமன்றங்கள் செயல்பட ஆரம்பிக்குது. 1999இல் உச்ச நீதிமன்றம் இந்த இன்ஹவுஸ் ப்ரொசீஜரை அடாப்ட் பண்றாங்க. இந்த மாதிரி 3 நீதிபதிகள், வழக்கமாக ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒரு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஒரு மூத்த உயர் நீதிமன்ற நீதிபதி, வழக்கமாக அதை 3 பேரை கொண்ட குழுவை வந்து உச்ச நீதிமன்றம் இதுக்கு முன்னால் இது போன்ற விஷயங்கள்ல நியமிச்சிருக்காங்க. அந்த நீதிபதிகள் இவர் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தை சேர்ந்தவங்களா இருக்க மாட்டாங்க. அவரு டெல்லியாவும் கல்கத்தாவும் இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு இடத்துலக்கும் அப்பாற்பட்டவர்களாக இருப்பாங்க. வேற யார் இதுல இதுதான் இந்த நடைமுறை. இதுக்கு முன்னால் இது வரைக்கும் பல வழக்குகள்ல குறைந்தபட்சம் நமக்கு தெரிந்து 3 வழக்குகள் இந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. அந்த 3 வழக்குகளிலுமேயே விசாரணை செய்தவர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. குற்றம் நிரூபிக்கப்படாத இன்ஹவுஸ்ல. அதனால அதை அப்படி சொல்ல முடியாது. அதனால இதை வந்து இன்ஹவுஸ் ஒண்ணு, அப்படி இல்லாட்டிக்கு இன்னொன்னு என்ன பண்ணணும்னா பாராளுமன்றம் இதே மாதிரி விசாரணை குழு அமைக்கும். அதோட நீதிபதிகளை வச்சு தான் விசாரணை பண்ண முடியும். அதை 3 பேர் கொண்ட குழுல விசாரணை பண்ணுவாங்க. அது வந்து ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் 1968 கீழ அந்த விசாரணை நடக்கும். அப்போ அது எப்ப நடக்கும்னா, பாராளுமன்றம் பண்ணணும்னா ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் ஆகணும். மோஷன் மூவ் ஆகிறதுக்கு குறைந்தபட்சம் 50 மாநிலங்களவை உறுப்பினர்கள், ராஜ்யசபா எம்பிஸ் வந்து ஒரு மோஷன் மூவ் பண்ணணும் மினிமம். இல்ல 100 பேர் மக்களவை லோக்சபா உறுப்பினர்கள் மூவ் பண்ணணும். அதை அங்கே அவை தலைவர் ஏற்றுக்கொண்டு அந்த மோஷன் அடிப்படையில வந்து விசாரணை குழு அமைப்பாங்க. அதுக்கு அந்த மோஷன் நிறைவேற்றப்பட்டவுடன் அனுப்பின உடனே அந்த 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைப்பாங்க. அதுல வந்து 2 பேர் நீதிபதிகள், ஒருவர் வந்து ஜூரிஸ்டும்பாங்க, அதாவது சட்ட நிபுணர்.